எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னா அப்பள குழம்பு தாங்க வைக்க போகிறோம். நிறைய தக்காளி போட்டு தேங்காய்லாம் அரைச்சி போட்டு நம்ம வந்து அப்பள குழம்பு வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. இதில் பாருங்கள், ஒரு கால் கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில் அரைக்கிறதுக்கு. நான் வந்து பொரிச்சு போடுறதுக்கு இது போகிற நாக்கப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்பள குழம்பு வைக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்காக நாக்கப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது முதல்ல வந்து இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் நம்ம ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தேங்காய், சோம்பு, முந்திரி மட்டும் கொஞ்சம் அரைக்கணும். அரைக்கிறதுக்கு பாருங்கள், தேங்காய் வந்து கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சோண்டு சோம்பும் முந்திரி வந்து ஒரு பத்த முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி வெங்காயத்தை நம்ம வந்து அரைச்சிட்டு அடுத்ததாக வந்து இந்த முந்திரியும் தேங்காவையும் சோம்பையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தேங்காவும் முந்திரி சோம்பும் தனியாகவும் தக்காளி வெங்காயத்தையும் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து அப்பள குழம்பு வைக்கிற சட்டியிலே கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கோம். அதிலே நம்ம அப்பளத்தையும் பொரித்து எடுத்துட்டோம்னா ஒரே ஒன் பாட்டாக முடிஞ்சிடும். நமக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். நம்ம அப்பளத்தை பருத்து எடுத்துடலாம். வாங்க, நம்ம அப்பள குழம்புக்கு அப்பளம் நல்லா பொரித்து எடுத்துட்டோம். ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் பாருங்கள் ஒரு கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் வந்து ஒரு கரண்டி மல்லித்தூள் போட்டிருக்கேன். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், வரட்டும். வாங்க, அப்பள குழம்பும் நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை கொஞ்சம் போகணும், போகட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கொஞ்சம் பார்த்து போடுங்க, அப்பளத்தில் கொஞ்சம் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி, தேங்காய், சோம்பு இதையும் நம்ம சேர்த்துடலாம்.
நம்ம வீட்டுக்கு ஒரு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாலோ, நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு ஒரு சரியாக சரியான காய்கறியோ இல்லை ஒரு மீன் கறியோ எதுவுமே இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு அப்பள குழம்பு வச்சிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. இந்த அப்பள குழம்பே வச்சு சாப்பிட்லாம். ஒரு ஊறுகாய் வச்சுக்கிட்டே சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அப்பள குழம்பும் நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொதித்து கொஞ்சம் மசாலா வாசனை போகணும், போகட்டும். அப்பள குழம்பு ரொம்ப சூப்பராக அருமையாக மசாலா வாசனைலாம் போய் கொதித்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்ச அப்பளத்தை வந்து குழம்புல சேர்த்துடலாம். அப்பளம் கொஞ்சம் நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து அப்பளம் தேடும் போது கிடைக்காது. கொஞ்சம் அப்பளத்தை கொஞ்சம் நல்லாவே போட்டுக்குங்க. இப்போ நம்ம அப்பளத்தை போட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். ரொம்ப அருமையான சூப்பரான டக்குன்னு ஒரு செய்யக்கூடிய ஒரு அப்பள குழம்பு வந்து எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சின்னு பாருங்கள். இது வந்து இட்லி தோசையிலேருந்து சப்பாத்திலேருந்து சாதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக நம்ம வந்து அப்பள குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து காய்கறியோ வேறு கவுச்சியோ எதுவுமே இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு அப்பள குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வித்தியாசமாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.